Taste Daily. Taste the Daily.
Tiruttani ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விளம்பரத்திற்காக ஆட்சியர் போட்ட ஆட்டம் ஆசிரியர் பெருமக்களிடையே கடும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உங்க விஷயத்தை அவங்கவுங்க பண்ண மாட்டீங்களா? இவ்வளோ பேரை ஃபெயில் பண்ண வச்சுட்டு இருக்கீங்க. ஏங்க ஒரு சமுதாயத்தை கெடுத்துட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம் சேர்ந்துட்டு. எல்லாம் டீச்சரா இருக்கே லாயக்கு இல்ல, எல்லாம் டீச்சரா இருக்கே லாயக்கு இல்ல, எல்லாம் டீச்சரா இருக்கே லாயக்கு இல்ல, எல்லாம் டீச்சரா இருக்கே லாயக்கு இல்ல.
திருத்தணி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிரிட்டிஷ் காலத்தில் தொடங்கப்பட்டு நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலான பாரம்பரியத்தை சுமந்து வருகிறது. ஆசிரியர்களின் அடையாளமாய், பெருமையாய், இந்திய ஜனநாயகத்தின் அடையாளமாக விளங்கும் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் இந்த பள்ளியில்தான் படித்தார். இப்படி பல வரலாறுகளை சுமந்து நமது பெருமை மிகு அடையாளமாக விளங்கும் பள்ளியில் ஆசிரியர்கள் பல பொதுமக்களுக்கு மத்தியில் கேவலம் விளம்பரத்திற்காக அவமரியாதை செய்யப்பட்டால் அதை எப்படி தாங்கிக் கொள்வது?
உங்க விஷயத்தை அவங்கவுங்க பண்ண மாட்டீங்களா? இவ்வளோ பேரை ஃபெயில் பண்ண வச்சுட்டு இருக்கீங்க. ஏங்க ஒரு சமுதாயத்தை கெடுத்துட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம் சேர்ந்துட்டு. எல்லாம் டீச்சரா இருக்கே லாயக்கு இல்ல, எல்லாம் டீச்சரா இருக்கே லாயக்கு இல்ல, எல்லாம் டீச்சரா இருக்கே லாயக்கு இல்ல, எல்லாம் டீச்சரா இருக்கே லாயக்கு இல்ல.
பச்சை நிறத்தில் கையெழுத்திடும் அதிகாரம் படைத்த தலைமை ஆசிரியரை, பல ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை உருவாக்கும் ஆசிரியர்களை மாவட்ட ஆட்சியர் போகிற போக்கில் நீங்கள் ஆசிரியர் வேலைக்கு லாயக்கில்லை என பேசுகிறார். என்ன ஒரு ஆணவம்! கேட்டால் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் குறைகிறதாம், அதனால் கோபத்தில் கொந்தளிக்கிறாராம். அதை ஏன் வீடியோவாக வெளியிட வேண்டும்? விளம்பரத்திற்குத்தானே. ஸ்டாலினை போல அவரது அரசில் பணியாற்றும் இந்த ஆட்சியர் வீடியோ வெளியிட்டு சென்று விடுவார். நாளை இந்த ஆசிரியர்களை மாணவர்கள் மதிப்பார்களா? எப்படி இவர்களது பேச்சை கேட்பார்கள்? சரி, தேர்ச்சி விகிதம் குறைந்ததற்கு ஆசிரியர்கள் மட்டும்தான் பொறுப்பா? சமூக சீரழிவு காரணமில்லையா? இதே திருத்தணியில் அவ்வப்போது கஞ்சா புழக்கம் குறித்து செய்தி வருகிறது. அதை இந்த ஆட்சியர் கட்டுப்படுத்தி விட்டாரா? சரி, எல்லாவற்றையும் விட்டுவிடுவோம். அமைச்சர் அன்பில் மகேஷ் இதே பள்ளிக்கு ஒருமுறை ஆய்வு செய்ய வந்தார். இங்கு கட்டிடங்கள் சிதைந்து சீரழிந்திருப்பதை பார்த்துவிட்டு சீரமைப்பேன் என்றார். சொன்னதை செய்தாரா? அந்த அமைச்சரிடம் சென்று நீங்கள் அமைச்சர் பதவிக்கு லாயக்கு இல்லை என இந்த அதிகாரி உண்மையை உரக்கச் சொல்லுவாரா?
Don't try to make up. நாலு பேர் ஒரு ஸ்கூல்ல ஃபெயில் ஆயிரப்பா, நாலு பேருக்கு கிளாஸ் எடுத்துருக்காங்களா? இல்ல நாலு பேர் எடுக்கிறாங்களான்னு கேட்குறேன். இல்ல நாலு பேர் ஸ்டூடெண்ட்ஸ் தான் கிளாஸ் எடுக்கிறாங்க. You are not fit for being an H M. Show cause notice issue பண்ணீங்களா எப்படிங்களா?
You are not fit for being an H M. You are not fit for being an H M. You are not fit for being an H M.
பொதுவெளியில் ஆசிரியர்களை அவமரியாதை செய்யும் அதிகாரத்தை ஆட்சியருக்கு கொடுத்தது யார்? வேறு யாரும் இல்லை. நாட்டில் என்ன நடந்தால் எனக்கென்ன என தெருவில் நின்று கூத்தாடும் இந்த முதல்வர்தான். ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பாமல் மாணவர்களின் வாழ்வை சூனியமாக்கிவிட்டு விளம்பரம் செய்கிறார் ஸ்டாலின். அவரது அரசின் அதிகாரிகள் தேர்ச்சி விகிதம் சரியில்லை என ஆசிரியர்களை அவமரியாதை செய்கின்றனர். உண்மையில் தமிழகத்தில் கல்வித்தரம் சீரழிய காரணம் மூன்று தலைமுறை நண்பர்கள் என்ற பெயரில் ரசிகர் மன்ற தலைவரை அமைச்சராக்கியதும் விளம்பரம் மட்டுமே செய்ய தெரிந்தவரை முதல்வராக்கியதும் தான். விளம்பரத்திற்காக ஆசிரியரை இழிவுபடுத்திய ஆட்சியர் மீது ஸ்டாலின் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே ஆசிரியர்களின் கோரிக்கையாக உள்ளது.